Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக மா விஜய தேவர் அவரது மலை காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார், பாண்டாங்குடி ராஜேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, பூமங்கலாப்பட்டி ஸ்டார் ஹவுஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
துடிப்பான காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. குடும்பம் குளுக்கோஸ் தான். சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இதற்கு அடுத்தபடியாக
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி குமார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருவாரூர் தேவதி அம்மன் குழு வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எஸ் என் ராஜகுமார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ராஜகுமார் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
இப்படி தண்ணி பாட்டில் கொடுத்து கொடுத்தே முடிச்சிடுற நீ.
ஆமா,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
ஏன் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாள்லாம் விஜய் டிவியில போட மாட்டாங்களா?
கலக்க போவது யாரு? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். சீட்டி அடியுங்க.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு? இந்த பூ மங்களப்பட்டியிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கொட்டாயை பிடிச்சி தொங்குற 3 பேரும் அந்த கொட்டாயை பிடிச்சி தொங்காதியே கீழே விழுந்துடும். நிழலுக்காக போட்டிருக்கு தம்பி 3 பேரும் தொங்காதியா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நின்றுட்டு 2 பேரும் கொட்டாயை பிடிச்சி தொங்குற வேற.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
என்ன PK media சர்ச்சா என்ன உட்கார்ந்து சாமி கும்பிட்டு என்ன? திருச்சி விஜயா இல்ல ஜெயபிரியாவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. Mic set.
அண்ணே மைக் செட்டுக்காரனே நல்லா ஏத்துங்க.
ஆமா,
காலையில 10 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி நம்ம 2 பேரும்.
அடுத்த வரிசையா வடமஞ்சு இருக்கு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சு விரட்டு மாட்டினுடைய உரிமையாளர்களை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அவன் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு போனாப்புல mic set super mic set நல்லா ஏத்த சொல்லி ஏத்து வர அப்படின்னாப்புல. நீங்க இறக்கிக்கிட்டே இருக்கீங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார்?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஐயா பிள்ளாம்பட்டி குமார் அவரது காலையை வாடிவாசத்தை கொண்டாங்க. திருவாரூர் திரௌபதி அம்மன், திருவாரூர் திரௌபதி அம்மன், திருவாரூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நாடு வேட்டும் நமதாட்டம்.
நாடு எல்லா வருஷமும் தாண்டா போட்டுருது, சும்மா இருடா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவுபகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
என்றும் இன்றும் பிரதனையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கைதட்டுங்க.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படிப்பதற்கு காளையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ.
தம்பி அப்பதிலே சொல்லிட்டேன், 2025 பெண்கள் கொலை விட மாட்டாங்க, விசில் தான் அடிப்பாங்க, மாறிடுச்சு.
ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன் நகரமா நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டியாபுரத்தில் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியா தமிழ் மொழிக்கும் மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திரளுக்கு திறமை கொடுக்கும் தமிழர்களின் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கு அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூமங்கலம் மண்ணிலே எங்க ஊரு?
அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார்.
நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்.
அதே இந்த கல்லு விட்டு பார்த்து வரீங்க கல்லு இங்க வந்திருக்கோம்.
ஐயா ஐயம்பாண்டி கார்த்தி, எங்களை பார்த்து எரிஞ்சு விடாதீங்க கோபத்துல.
சீட்டி அடிங்க, வெல்வது
கை தட்டுங்க.
வெல்ல பூபதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து வேற்றுவ.
ஆட்டங்கள் புதிதல்ல, இங்கு சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா,
ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க. கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டம்
10.12.
10 நிமிடம் 12 வினாடிகள். கருப்பாயூரணி அய்யம்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.